ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கான கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது நிர்வாக ரீதியான கொள்ளை என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏடிஎம் மையங்களில் கார்டுகளை பயன்படுத்தி பணம் எடுப்பதற்கான கட்டணங்களை ரிசர்வ் வங்கி மாற்றி அமைத்துள்ளது. அதன்படி மே 1ஆம் தேதி முதல் வங்கி ஏடிஎம்களில் வரையறுக்கப்பட்ட முறைக்கு மேல் பணம் எடுத்தால் அதற்கான கட்டணம் 21 ரூபாயில் இருந்து 23 ரூபாயாக உயர்த்தப்படும். இதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மத்திய அரசு அனைவரையும் வங்கிக் கணக்குகளை தொடங்க வலியுறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். பின்னர் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை கொண்டு வந்ததாகவும் டிஜிட்டல் இந்தியாவை முன்னிறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதன் பிறகு டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு கட்டணம், வங்கிக் கணக்கில் குறைந்தபட்ச இருப்புத் தொகை இல்லாவிட்டால் அபராதம் விதிக்க தொடங்கியுள்ளதாகவும் கூறியிருக்கும் முதலமைச்சர், தற்போது மாத வரம்பிற்கு மேல் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கான கட்டணத்தை 23 ரூபாயாக உயர்த்த ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்திருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். இதனால் மக்கள் தங்களுக்கு தேவையானதை விட அதிகமாக பணம் எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்றும், இது ஏழைகளை வங்கி கட்டமைப்பிற்குள் கொண்டு வரும் நோக்கத்தை சிதைக்கும் என்றும் விமர்சித்துள்ளார். 100 நாள் வேலைத்திட்ட பயனாளிகள் ஏற்கனவே நிதி இல்லாமல் தவிக்கும் நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் பயனடையும் ஏழைகள்தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்று சாடியுள்ளார். மேலும் இது டிஜிட்டல் மயமாக்கல் அல்ல என்றும் நிர்வாக ரீதியான கொள்ளை என்றும் முதலமைச்சர் காட்டமாக விமர்சித்துள்ளார். தனது சிம்பொனியை பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா குழுவினர் பீத்தோவன் இசை வகையமைக்கு முன்பான கிளாசிக்கல் வகைமையோடு ஒப்பிட்டதாக நியூஸ் 18க்கு அளித்த பிரத்யேக நேர்காணலில் இளையராஜா தெரிவித்துள்ளார்.
கடந்த 8ஆம் தேதி லண்டனில் வேலியன்ட் என்ற தனது முதல் சிம்பனி இசையை அரங்கேற்றம் செய்தார் இளையராஜா. சிம்பனி இசை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்பதை இசை ரசிகர்கள் கொண்டாட பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என பலரும் வாழ்த்தி மகிழ்ந்தனர். இந்நிலையில் சிம்பனி குறித்த பல்வேறு தகவல்களை சிம்பனிக்கு பிறகு News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த தனது முதல் நேர்காணலில் பகிர்ந்து கொண்டுள்ளார் இளையராஜா. News18 Tamil Nadu ஆசிரியர் கார்த்திகை செல்வன் நடத்திய நேர்காணலில் சிம்பனி எழுதுவது வெண்பா எழுதுவது போன்று கடினமானது என இளையராஜா குறிப்பிட்டுள்ளார்.
அது அந்த வெஸ்டர்ன் மியூசிக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு போகிறப்ப இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப வெண்பா வந்து எழுதுறது தமிழ் எவ்வளவு கஷ்டமோ அவ்வளவு கஷ்டம் இந்த சிம்பனிங்கிற ஃபார்மை எழுதுறது. சிம்பனிங்கிறது வந்து ஒரு போயம்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு வெண்பா எழுதுறது. வெண்பா வந்து புலவருக்கு புலி.
எவ்வளவு பெரிய புலவனாக இருந்தாலும் அடிச்சிருமா. வெண்பா வந்து புலி மாதிரி அடிச்சுட்டு போயிடுமா. அதனால வெண்பா புலவருக்கு புலின்னு சொன்னான். அதே தான் இதில்
தமிழிசையில் உள்ள ராகம், தாளம் போன்று சிம்பனிக்கென்று விதிகள் உள்ளது என்றும் விதிகளுக்கு உட்படாதவை சிம்பனி வகையில் சேராது எனவும் கூறினார்.
ராகந்தானம் பல்லவி இதெல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, செகண்ட் சப்ஜெக்ட்டு, அப்புறம் வந்து டெவலப்மெண்ட்டு, அப்புறம் வந்து ரீகாப்சுலேஷன், இதெல்லாம் இருக்குது. இது இவ்வளவும் அடக்கி அது ஒரு ரூலில் அது அழகான ஃபார்மில் வரணும், அது அழகாக இருக்கணும். அது சும்மா ரூல் படி எழுதிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ கண்ணா பின்னான்னு எழுதிட்டு குப்பன் குளிக்க போனான், கூடவே நானும் போனேன், எப்படா வந்தேன் என்றான், இப்போத்தான் வந்தேன் என்றான், கவிதையாகுமா?
சிம்பனியை அரங்கேற்ற பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவை அணுகிய போது முதலில் இசை குறிப்புகளை அனுப்ப தயங்கியதாகவும், ஆனால் அனுப்பிய குறிப்புகளை பார்த்துவிட்டு பியாண்ட் பர்ஃபெக்ஷன் என அவர்கள் பாராட்டியதாகவும் பெருமையுடன் கூறினார்.
ஒரு ஆர்கெஸ்ட்ராவை அப்ரோச் பண்ணும் பொழுது, பெரிய ஆர்கெஸ்ட்ரா நமக்கு வேணும் என்று அவர்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது, show the music, you send the music ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. நம்ம மியூசிக் கொடுத்தா எவனாவது ஏதாவது அடிச்சுட்டு ஏதாவது காப்பி அடிச்சுட்டு விட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அது தெரியாது. Show the music, please send the மியூசிக்ன உடனே சரி ஃபியூ பேஜஸ் I am sending அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பக்கத்தை அனுப்பிச்சா பார்த்துட்டு this is unbelievable, அன்பிலீவபிள்ன்ற ஃபஸ்ட் வார்த்தை வரும், அன்பிலீவபிள். அப்புறம் beyond perfection, I don't think I can sleep tonight, இது வேறு வருது.
மேலும் தனது இசையை பீத்தோவன் இசை வகைமைக்கு முன்பான கிளாசிக்கல் வகைமையோடு ஒப்பிட்டதையும் நினைவு கூர்ந்தார்.
பரோக் பீரியடு, அப்புறம் கிளாசிக்கல், அப்புறம் ரொமான்டிக் பீரியட். ரொமான்டிக்கில் தான் பீத்தோவனும் மோசாட்டும் வராங்க. நம்மளதை கொண்டு போய் கிளாசிக்கல்ட்டான், பீத்தோவனுக்கு முன்னாடி கொண்டு போயிட்டான் இல்லையா?
முன்னாடி
இது எப்படி நடக்குது?
சாதாரண கிராமத்திலிருந்து வந்த தன்னை சிம்பனியே அடையாளப்படுத்தியதாக தெரிவித்த இளையராஜா தமது 27 வயதில்தான் தமக்கு எந்தெந்த ஒலி எந்தெந்த ஸ்வரம் என்பதே தெரியும் என்றும், ஆனால் மேற்கத்திய நாடுகளில் அது குழந்தை பருவத்திலிருந்தே அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்.
ஆனால் இந்த பட்டிக்காட்டு பையன் ராஜாயா இருக்கான, அவருக்கு யார் சொல்லி கொடுத்தா? சி மேஜர் தெரியுமா அவனுக்கு?
அவராக தான்.
தெரியாது, தெரியாது. 27வது வயசாச்சு. இது சி மேஜர் கார்டு, நோட்டு தெரியும், எல்லாத்தையுமே தெரியும். ஆனால் அதுதான் சி மேஜர்னா 27 வயசுல தான் தெரியும்.
விமர்சனங்கள் குறித்த கேள்விக்கு அவற்றை கண்டுகொள்வதே இல்லை என பதிலளித்த இளையராஜா இசையை கற்றுக்கொள்ளவில்லை என்ற ஏக்கம் தற்போது உள்ளதாகவும் இன்னும் கற்றுக்கொண்டு வருவதாகவும் கூறியுள்ளார்.